திருநெல்வேலியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு இழப்பீடு தொகை வழங்க கோரி விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் பெய்த கனமழையால் வன்னிக்கோணந்தலில் பயிர்கள் முழுவதும் சேதமாகின. சேதமாகிய பயிர்களை வேளாண் அதிகாரிகள் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். எனினும் தற்போது வரை இழப்பீடு தொகை வழங்கப்படவில்லை என்பதால் உடனே இழப்பீடு தொகை வழங்கக் கோரி பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பெய்த கனமழையினால முழுவதுமாக உளுந்து பயிர்களானது முழுவதும் சேதமடைஞ்சிருச்சு. இதனால விவசாயிகள் வந்து பெரும் நஷ்டத்துக்கு உள்ளானாங்க. அது அரசும் வந்து பார்வையிட்டாங்க. வேளாண்மைத்துறை அதிகாரி, வட்டாட்சியர் அவர்கள், எல்லா துறை அதிகாரிகளும் பார்த்து எங்களோட எல்லாத்தையுமே அந்த பேப்பர் டாக்குமெண்ட்டையுமே எல்லாத்தையுமே வாங்கிட்டு போயிட்டாங்க. வாங்கிட்டு இது வரைக்கும் விவசாயிகளுக்கு எந்தவித நிவாரணமும் ஏற்றப்படாமல் உள்ளது. அதனால விவசாயிகள் வந்து பெரும் கஷ்டத்தில் இருக்கிறாங்க. வர அடுத்த விவசாயம் செய்யக்கூடிய சூழ்நிலை எல்லாமே அவங்களுடைய நம்பி விவசாயத்தை நம்பியே தான் அவங்க வாழ்வாதாரம் இருக்கு.